கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் தொடர்ந்து கள்ள போதனைகள், கள்ள கிறிஸ்துக்கள், கள்ள உபதேசங்களை குறித்து நாம் கற்று வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக பரலோகத்தை குறித்ததான கள்ள போதனைகள் எவ்விதமாக சபையை பாதித்திருக்கிறது, அதன் மூலமாக எவ்வளவு ஜனங்கள் இந்த தவறான சத்தியத்துக்குள்ளே தவறான கருத்துக்களை உடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறோம். யெகோவாவின் சாட்சிகளை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, இந்த year nineteen thirty five God stopped calling people to become the part of Christian congregation, the bride of Christ. கிறிஸ்துவின் மணவாட்டியாகிய சபையை யெகோவாவின் சாட்சிகள் என்ன சொல்கிறார் என்றால், தேவனுடைய அந்த ராஜ்யத்துக்குள்ளே வருவதை அவர்கள் ஆண்டவர் நிப்பாட்டி விட்டார் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அல்லது முப்பத்தி ஐந்தாம் ஆண்டிலே அது முடிவடைந்தது என்று சொல்கிறார். அதற்கு பின் இந்த ஸ்தாபனத்தில் இணைக்கப்படுகிறவர்கள் எல்லாம் secondary class to believe live for ever on the earth in the flesh, மாம்சத்தோடு இந்த பூமியிலே தான் அவர்கள் வசிக்கப் போகிறார்கள். ஆகவே தான் இப்பொழுது வருகிற யெகோவாவின் சாட்சிக்காரங்க உங்கள்கிட்ட சொல்லுவாங்கன்னா, இந்த இந்த பூமி தான் பரலோகம் என்று சொல்லுவார்கள். ஆனால் அவர்களுக்கே தெரியாது அவர்களுடைய இந்த போதனையை கொண்டு வந்ததான லீடர்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு முன்பதாக இருந்த, அதாவது உலக லெவலில் பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறின் படி பதிமூணு மில்லியன் பீப்புள் இந்த கிங்டம் ஹால்ஸ் வேர்ல்டு வைடாக அட்டன் பண்ணார்கள். அதில் ஒம்பதாயிரம் பேர் profess to be the members of the body of Christ with a heavenly hope, பரலோகத்தினுடைய நம்பிக்கையோடு கூட இருக்கதான தொள்ளாயிரம் பேர் இருந்ததாக அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். மாத்திரமல்ல, இப்போ ரெவலேஷன் சாப்டர் செவனில் வருகிறதான இந்த கிரேட் க்ரௌட், திரளான கூட்டத்தை நான் நிற்க கண்டேன் என்று அந்த யோவான் அதில் எழுதி வைத்திருக்கிறார் அல்லவா, அதை எப்படி இவர்கள் சம்பந்தப்படுத்தி பேசுகிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். Believers with an eternal destiny on earth, அந்த திரள் கூட்ட ஜனங்கள் என்று பயன்படுத்தப்படுகிற யோ யோவான் மூலமாக வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரத்தில் இருக்கிற அந்த டெஸ்டினி என்று சொல்லுகிறார்கள். அதாவது அவர்களுடைய விதி இந்த பரலோகத்திலே, இந்த பூமி தான் பரலோகமாக இருக்க போகிறது என்பதை அவர்கள் அவர்களுக்கு கற்பித்து கொடுத்திருக்கிறார்கள். வேத வசனத்தை கொண்டு அடிப்படையாக சொல்லுகிற இந்த வார்த்தைகளை பாருங்க. ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் ஆங்கிலத்தில் வாசிக்கிறேன். New believers cannot become members of the body of Christ. கிறிஸ்துவின் சரீரமாகிய அந்த சரீரத்தோடு இந்த புதிய ஆத்துமாக்கள் இணைக்கப்படுவதில்லை என்றும், யோவான் மூணு மூணுல வாசிக்கிறோம், unless a man can uh, unless a man be born again, he cannot see the kingdom of God. Unless a man be born again, he cannot enter into the kingdom of God என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிக்கொதேமிடத்தில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படி என்றால் மீண்டும் பிறத்தல் என்பது அவர்களுக்கு கிடையாது. அடுத்த வசனம் ரெண்டு தீமோத்தி நான்கு பதினெட்டின் படி cannot share in Christ heavenly kingdom. கிறிஸ்துவனுடைய பரலோக ராஜ்யத்தை அவர்களால் பகிர்ந்து கொள்ள முடியாது என்று சொல்லி அவர்களை பின்பற்றுகிற, அவர்களுடைய ஆர்கனைசேஷனுக்கு வருகிற, அந்த ஸ்தாபனத்தை இணைகிற விசுவாசிகளுக்கு அவர் சொன்ன கூற்றாக இருக்கிறது. ஆகவே புதிய ஏற்பாட்டின் இப்படிப்பட்டதான வாக்குத்தத்தங்கள், கடவுளுடைய வார்த்தைகள் அவர்களுக்கு பொருந்தாது என்கிற ரீதியிலே அவர்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இன்னொரு வசனத்தை சொல்லுகிறேன். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூணு, cannot receive the baptism of the Holy Spirit. பரிசுத்த ஆவியினுடைய ஸ்நானத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. இன்னொரு வசனம் சொல்லுகிறேன். ஒன்று கொரிந்தியர் பத்து பதினாறு பதினேழின் படி are not entitled to share in the loaf and cup of the communion. இன்னைக்கு நீங்கள் அந்த கிங்டம் ஹாலுக்கு போனீங்கன்னா அவங்களுக்கு திருவிருந்து கொடுக்க மாட்டார்கள். காரணம், அவர்களுக்கு அதிலேயும் பங்கு இல்லை, அதிலே அவர்களுக்கு கை கொள்வதற்கு முடியாது என்கிற சத்தியத்தை அவர்களுக்கு அவர்கள் போதித்து கொண்டிருக்கிறார்கள். மாத்திரமல்ல, Jehovah's Witness relationship with God. அப்போ என்னதான் அவங்களுக்கு இருக்கு? கிறிஸ்துவோடு, தேவனோடு கிறிஸ்துவின் மூலமாக ஒரு உறவு உண்டாகிறது என்கிறதைத்தான் அவர்கள் அவர்களுக்கு போதிக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, remnant or few remaining ones of the Spirit anointed, ஆவி அபிஷேகிக்கப்பட்ட சிறு மந்தை கிறிஸ்துவின் காங்கிரிகேஷன் என்றும், ரெமனன்ட் என்கிற சிறிய அல்லது ஃபியூ மாத்திரமே அதிலே போவார்கள். மூன்று வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்துகிறதை நான் வாசிக்கிறேன். They promote the thought that their unique status qualifies them to dispense instruction and salvation to the great crowd or less privileged other sheep. மற்ற ஆடுகள் குறைந்த சலுகையோடு கூட இந்த திரளான கூட்டத்தில் இருக்கக்கூடியதான ஜனங்களை அவர்கள் என்ன சொல்கிறாங்க, டிஸ்பென்ஸ் என்கிறதான அறிவுறுத்தல்கள் விநியோகிக்கக்கூடிய விதத்திலே இது பயன்படுத்தப்படுகிறது. ஆகவே அவர்களுடைய கூட்டு என்னன்னா ரெண்டா பிரிச்சாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு முன்னாடி இருந்த அவருடைய லீடர்ஸ் எல்லாம் பரலோகம் என்கிற கிறிஸ்துவோடு கூட ஹெவன்லி பிளேஸ்ல இருப்பாங்க. அதற்கு பிறகு இந்த ஸ்தாபனத்தில் இணைகிற அல்லது கூட்டி சேர்க்கிறதான இந்த திரள் கூட்ட மக்கள் பூலோகத்திலே தான் அவர்களுடைய பரலோகமாக அது அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. எங்கு வாசிக்கிறேன் என்றால், வாட்ச் டவர் என்கிறதான டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பேஜ் நம்பர் பத்தொம்போதிலிருந்து நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க. That the ground earthly hope Particularly since the year nineteen thirty five, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஆண்டு முதற்கொண்டு இந்த பூமி தான் அவர்களுடைய நம்பிக்கையும், பர்டிகுலர்லி என்று சொல்லி அந்த ஆண்டை குறிப்பிட்டு எழுதப்பட்டிருக்கிற வே அந்த புத்தகத்திலிருந்து நான் உங்களுக்கு எடுத்து சொன்னேன். அப்படி என்றால் எபேசியர் நான்காம் அதிகாரம் நாலு அஞ்சு ஆறு ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது one body, one spirit, one hope, one Lord, one faith, one baptism, one God, Father of all persons என்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகள், அதாவது எபேசு சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறதை நாம் இங்கு பார்க்கிறோம். அப்போ மெமரபிள், அதாவது மறக்கக்கூடியதான அப்படின்னு சொல்லி அவங்க எழுதுகிறார். But in that memorable year of nineteen thirty five, இந்த ஆண்டுக்குள்ளே எழுதப்பட்டது தான் இந்த ஒரே நம்பிக்கை, ஒரே தேவன், ஒரே கடவுள், ஒரே பேப்டிசம், ஒரே தேவன் என்கிறதான இந்த கருத்துகள் அவர்களுக்கு தான் பொருந்துமே தவிர பின்பு வருகிற வாட்ச் டவர் சொசைட்டியின் மூலமாக இணைகிறவர்களுக்கு அந்த காரியம் கிடைக்காது. அதே பிப்ரவரி மாதம் பதினைஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் பக்கம் எட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, the sheep would inherit the earthly realm, இவ்வுலகத்தை தான் இந்த ஆடுகள் சுதந்திரித்துக் கொள்ளும். பிகினிங் ஃப்ரம் இந்த இயர் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ், அதை புரிஞ்சுங்க. The faithful slave has concentrated on locating such sheep like ones and bringing them into Jehovah's organization. யெகோவாவின் சாட்சிகளுடைய இந்த ஸ்தாபனத்தில் வருகிறவர்கள் எல்லாரும் ஆடுகளைப் போல இணைக்கப்பட்டு இந்த பூமியிலே தான் அவர்களுடைய பரலோகமாக உண்டாக்கப்படும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இப்போ கேள்வி என்னன்னா, where is this teaching found in the Bible? வேதாகமத்திலே இந்த உபதேசம் எங்கே இருக்கிறது? That the call to become the part, the body of Christ, கிறிஸ்துவனுடைய அங்கமாக, சரீரத்தின் பங் அங்கமாக இருக்கிறதை குறித்து, அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் இருக்கிறது என்கிற சத்தியம் வேதத்தில் எங்கே இருக்கிறது? வேதமான சத்தியம் இல்லை. அப்போ இந்த ருத்தர்ஃபோர்டு என்கிறவர் வருகிறார் திரும்ப. இந்த ருத்தர்ஃபோர்டு என்ன சொல்றார் சொல்லணும்னா, லைட் ஃபிளாஷ்ட் அப், அவருக்கு ஒரு வெளிச்சம் உண்டாகுதான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, special revelation of divine truth, தெய்வீக சத்தியம் அவருக்கு வெளிரங்கமாக்கப்பட்டது அல்லது அவருக்கு ரெவலேஷன் ஆகி அவர் என்ன சொல்றாருன்னா, the great multitude given மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் President Watch Tower Society J F Rutherford at Washington D C கன்வென்ஷனில் பேசும்போது இந்த காரியத்தை அறிவிக்கிறார். அப்போது அவங்கெல்லாம் ஐயோ இப்படிப்பட்டதான ஒரு, அதாவது what a revelation of divine truth that was, ஒரு பெரிய சத்தியத்தை வெளிப்பாடாக கடவுள் நமக்கு இவர் மூலமாக கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் அன்றைக்கு நம்பினார்கள். அதைத் தொடர்ந்து வாட்ச் டவர் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஒரு வார்த்தை வருகிறது. அது என்னவென்றால், வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபொழுது சகல ஜாதிகளும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரர்களிலும் வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாதான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகையை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலை பிடித்து சிங்காசனத்துக்கு முன்பாக ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக நிற்க கண்டேன். இந்த வசனத்தை சொல்லிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, the heavenly hope was held out, highlighted and stressed until about the year nineteen thirty five. இந்த காரியங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சோட முடிஞ்சிடுச்சு. அவங்களுக்கு தான் இந்த மாதிரியான காரியங்கள் உண்டு என்று சொல்லி ரெண்டு பிரிவாக குரூப்பாக பிரித்து விட்டார்கள். இப்போ அடுத்தது, outside observers more likely to conclude that if any light flashed up, Rutherford அல்லது Joseph Rutherford is a simply bright idea that occurred to him. அவருக்கு வந்ததான ஒரு ஞான உதயம் தானே தவிர it is not the revelation from God. தேவனிடத்திலிருந்து வந்ததான வெளிப்பாடு கிடையாது. அதனால தான் சொல்றது, இந்த தவறான கள்ள போதனைகள் எல்லாம் மனித இருதயத்தில் சித்தாந்தத்திலிருந்து வெளிப்படுகிற அவருடைய சொந்த கருத்தை அல்லாமல் தேவனால் உண்டானது கிடையாது. கன்வெர்ட் கவனன்ட் ஆஃப் கிறிஸ்டியன், இதை ரெண்டு காரியம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Old covenant with the Jews and the new covenant with the Christians. இந்த வசனத்தின் அடிப்படையில் இத்தனை ஜனங்க அந்த கோத்திரத்திலிருந்து வருவாங்கன்னு சொல்லி ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரை சொல்கிறாரு. திரள் கூட்டம் என்று சொல்லுகிறது it is a new covenant with the Christians. கிறிஸ்தவத்தில் பல தேசங்கள், பல மொழி, பல ஜாதி, பல பாஷைக்காரிலிருந்து வருகிற திரளான கூட்டம் ரட்சிக்கப்பட்டு எங்கே நிற்பாங்கிறது தான் முக்கியம். பாருங்க, சிங்காசனத்துக்கு முன்பாக ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக நிற்க கண்டேன். சிங்காசனம் எங்கே இருக்குது? ஆண்டவர் ஒரு சேரை கொண்டு வந்து கீழே போட்டு உட்கார போறாரா? பூமியில பரலோகம் இல்லை, பரலோகத்தில் அவர்கள் நிற்க கண்டேன் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அதைத்தான் இப்பொழுது நான் வாசித்தேன். நீங்கள் அந்த வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதுலேருந்து பதினோரு ஒரு வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அதை ஹைலைட் பண்ணி சொல்கிற பாருங்க. Who is seated on the throne? யார் அந்த சிங்காசனத்தில் உட்கார்கிறார்? To the Lamb, அடிக்கப்பட்ட தேவ ஆட்டுக்குட்டியானவர். All the angels are standing around the throne. எல்லா மற்ற தேவ தூதர்களும் அவரை சுற்றி சூழ நின்றார்கள் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஆகவே இவர்களுடைய கூற்று என்ன, எதில் கொண்டு போய் முடிக்குதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. ஒன்று பேதுரு முதல் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களை வாசிக்கும் போது, blessed be the God the Father of Lord Jesus Christ, which according to the abundant mercy begotten us among the uh, reserved hope அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை அவர்கள் எப்படி புரட்டினார்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, the watchtower leaders will soon be heaven ruling as a king over the earth. இந்த பூமியிலே மேலிருந்து அவர்கள் ராஜாவாக அரசாளுவார்கள். So it is only pro- proper for the millions who belong to the earthly crowd, great crowd. இங்கு இருக்கிறதான இந்த ஸ்தாபனத்தில் இணைந்தவர்களை மேலிருந்து ஏற்கனவே மரித்து போன இவர்கள் ருத்தர்ஃபோர்ட், Russell போன்றவர்கள் submit their authority even now. Jewish religious leaders also same the same. மத்தேயு இருபத்தி மூணு பதிமூணில் வாசிக்கிறேன். Woe to you scribes, Pharisees, hypocrites, because of you shut the kingdom of heavens because of before men. For you yourself do not go in, neither do you permit those who on their way into heaven. பரலோகத்துக்கு போக நீயும் போக மாட்ட, போகிற ஜனங்களையும் நீ தடுக்கிறன்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேத பாரகர்களையும் மாய்மாலக்காரன் என்று சொல்லி அந்த வேத புரட்டர்களை சொல்லுகிறதை நாம் இங்கு பார்க்கிறோம். இதைத்தான் இவர்களும் செய்தார்கள் என்பது வரலாற்று உண்மை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.